வணக்கம் ஜீனியஸ். இன்றைக்கி நம்ம தொட்டம்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கிளாஸ் எடுத்தோம் ஜீனியஸ். இன்றைக்கி வாய்ப்பு கொடுத்த ஹெச்எம் மேமுக்கும் ஏஹெச்எம் சாருக்கும் நம்ம நஞ்சப்பா சாருக்கும் நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஜீனியஸ் தங்கங்களை நீங்கள் எல்லோரும் சூப்பராக கவனிச்சிக்க, உங்களுக்கும் thank பண்ணிக்கிறேன். ஜீனியஸ் தங்கங்களா, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் கிளாப்பிங் கேமில் சூப்பராக பண்ணியிருப்பீங்க. அப்புறம் இந்த வீடியோட எண்டிங்கில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஈஸி மேக்ஸ்ன்னு டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா ஒரு ஈஸி மேக்ஸ் வீடியோ வரும். அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. ஜீனியஸ் தங்கங்களா, நாங்கள் சொல்லியிருந்தோம்ல தங்கங்களா, memory easy maths book, rewritable writing pad, magic book நம்ம ஸ்கூல் பக்கத்தில் இருக்கிற கடையில் கொடுத்துட்டு வந்திருக்கேன். வேணுங்கிறவங்க வாங்கி படித்து பயன்பெறுங்க. என்னுடைய பல வருட உழைப்பு ஜீனியஸ் தங்களா. இந்த புக்கில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. டெய்லி ஒவ்வொரு பேஜ் படிங்க, நீங்களும் ஈஸியாக ஜீனியஸ் ஆகுங்க. கூட நம்ம யூடியூப் சேனல் இன்றைக்கி வரைக்கும் 77,535 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி ஜீனியஸ் தங்களா. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டச் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற புத்தம் புது பயனுள்ள வீடியோ நான் புதுசாக கண்டுபிடிச்சாலும் கற்றுக்கிட்டாலும் போடுற புத்தம் புது பயனுள்ள வீடியோ ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் நீங்கள் அழகாக பார்த்துடலாம். ஓகே ஜீனியஸ் தங்களா, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி கிளாஸ் எப்படி இருந்துச்சு உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக் இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணி அனுப்பிச்சிடுங்க, நான் பார்த்துக்கிறேன். நல்லா படித்தங்கங்களா, படிப்பு தான் வாழ்க்கை. படிக்காமல் ஜெயிச்சவங்க 10 பேர்னா படித்து ஜெயிச்சவங்க 10 லட்சம் பேர் இருக்காங்க ஜீனியஸ் தங்கங்களா. நீங்கள் ஒவ்வொருத்தரும் நல்லா படித்து வாழ்க்கையில் சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் ஜீனியஸ் தங்கங்களா. ஜீனியஸ் தங்கங்களா, மறக்காமல் டெய்லி அம்மா அப்பாவுக்கு சின்ன சின்ன உதவி செய்ய தங்கங்களா. நான் கிளாஸில் சொன்ன மாதிரி அம்மா யூஸ் பண்ணுற 50 பைசா ஏர்பின் கூட உடஞ்சி போகிற வரைக்கும் அம்மாவுக்கு உதவி செய்யுது. அப்பா யூஸ் பண்ணுற 200 ரூபாய் செருப்பு கூட தேஞ்சு போகிற வரைக்கும் அப்பாவுக்கு உதவி செய்யுது. உயிரில்லாத பொருளே அம்மா அப்பாவுக்கு இவ்வளோ உதவிகள் செய்யும்போது உயிருள்ள பிள்ளைகள் நீங்களும் அம்மா அப்பாவுக்கு டெய்லி சின்ன சின்ன உதவி செய்யுங்க. அம்மா அப்பா எப்போதுமே சந்தோஷமாக பார்த்துக்குங்க. ஓகே ஜீனியஸ் தங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஜீனியஸ். தொட்டம்பாளையம் அரசு மேல்நிலை பள்ளி குழந்தைகள் 6th 10th வரைக்கும் அமைதியாக அருமையாக சூப்பராக கவனிச்சிட்டு இருக்காங்க. டிசிப்ளினுக்கு நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். பாருங்க எவ்வளோ அமைதியாக இருக்காங்கன்னு. குருவி சத்தம் கூட எங்களுக்கு கேட்குது, அம்புட்டு அமைதியாக இருக்காங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு கிளாப்பிங் கேம் வச்சுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரெடி? 1 2 3 4. சாமி. 1 1 1 1 4. Wow, super. 1 2 3 4. மறுபடியும் சாமி. சமத்து புஜு புஜு புஜு. 1 3 2 1 4 4 4 4 1 2 3 3 3 4. Very good. பெரிய clap. Super super super. 1 2 3 1 3 3. முட்டை யாருது? ஒரு பையன் தட்டிட்டு ஐயோ. 1 1 0 1 1 1.5. ஸோ எம்புட்டு அறிவு. அங்கே ஒரு பையன் இது 1 இது அரை. போன ஸ்கூல் பையன் பண்ணா 1.5 சொன்னேன், ஒரு கைத்திட்டு பக்கத்தில் ஒரு அரை விட்டா பார்க்கலாம். 1 3 2 1 2 1 1. சூப்பராக கிளாப் பண்ணி. வெரி குட். பெரிய கிளாப் பண்ணிக்கோங்க.
ஜீனியஸ் தங்கங்களா, இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி எங்கள் கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல வந்துருக்கு பாருங்கள். இது உங்கள் பேரண்ட்ஸ் மொபைலில் விஜய் ஈஸி மேக்ஸ்னு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. 98426 16790 சேவ் பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஈஸி மேக்ஸ்னு டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா போதும். EASYMATHS easy மேக்ஸ்னு வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணி இந்த நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு ஒரு Easy Maths வீடியோ வரும். இந்த வீடியோ பார்க்கும்போது கையில் நோட்டு பேனை வச்சுக்கோங்க, ஹிண்ட்ஸ் எடுத்துக்கோங்க, குறிப்பு எடுத்துக்கோங்க. அந்த Easy Maths வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஜீனியஸ் தாங்களா, நம்ம யூடியூப் சேனல் இப்போ லைக் பண்ணவங்களுக்கும் ஷேர் பண்ணவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் இன்றைக்கி கிளாஸ் எப்படி இருந்துச்சு உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக் இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணி அனுப்புகிறவங்களுக்கும் நான் மீண்டும் ஒரு முறை thank பண்ணிக்கிறேன். வாட்ஸ்அப்பில் அனுப்புறது உங்களுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் அல்லது டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ லிங்க் கொடுத்துருக்க Easy Maths வீடியோ லிங்க்கு, அதை பார்த்து கூட நீங்கள் பயன்பெறலாம். Thank you genius தங்களா. நீங்கள் எல்லோரும் லைஃப்பில் சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் ஜீனியஸ் தங்களா. அந்த மெமரி Easy Maths புக்கு வேணுங்கிறவங்க நம்ம ஸ்கூல் பக்கத்தில் கடையில் வாங்கி படித்து பயன்பெறுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you genius தங்கங்களா.